ஒரு வியாபாரி மற்றும் அவரது கழுதை. ஒரு அழகான வசந்த காலையில் ஒரு வணிகர் தனது கழுதையின் மீது உப்பு பைகளை சந்தைக்குச் செல்வதற்காக ஏற்றினார். வியாபாரியும் அவருடைய கழுதையும் ஒன்றாக நடந்து கொண்டிருந்தனர். வழியில் ஒரு நதியை அடைந்தபோது அவர்கள் வெகு தூரம் நடக்கவில்லை. துரதிருஷ்டவசமாக கழுதை நழுவி ஆற்றில் விழுந்தது. அது ஆற்றின் கரையில் துருவியபோது கழுதையின் முதுகில் ஏற்றப்பட்ட உப்பு பைகள் இலகுவாக மாறியதை கவனித்தது. வீடு திரும்புவதைத் தவிர வியாபாரியால் எதுவும் செய்ய முடியவில்லை. அங்கு அவர் தனது கழுதைக்கு அதிக உப்புப் பைகளை ஏற்றினார். அவர்கள் மீண்டும் வழுக்கும் ஆற்றங்கரையை அடைந்தபோது கழுதை ஆற்றில் மீண்டும் விழுந்தது. இந்த முறை வேண்டுமென்றே விழுந்து, இதனால் உப்பு மீண்டும் வீணானது. இப்போது வியாபாரிக்கு கழுதையின் தந்திரம் தெரியும். அவர் கழுதைக்கு பாடம் கற்பிக்க விரும்பினார். அவர் கழுதையுடன் இரண்டாவது முறையாக வீடு திரும்பியபோது வணிகர் அதன் முதுகில் பஞ்சை ஏற்றினார். இருவரும் மூன்றாவது முறையாக சந்தைக்கு தங்கள் பயணத்தை மேற்கொண்டனர். ஆற்றை அடைந்ததும் கழுதை மிகவும் புத்திசாலித்தனமாக மீண்டும் தண்ணீரில் விழுந்தது. ஆனால் இப்பொழுது சுமை இலகுவாக மாறுவதற்கு பதிலாக அது கனமாகிவிட்டது. வியாபாரி கழுதையை பார்த்து சிரித்துவிட்டு, முட்டாள் கழுதையே, உன் தந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது. யாரையும் பலமுறை ஏமாற்ற முடியாது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்றார்.